இது உங்கள் ஜேஜேங்க. கோட்டோட ட்ரெய்லர் வெளியாகி சக்கப்போடு போட்டுட்ருக்கு. அது மரடோனாவோட கதையை போல் ஒத்து இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த படங்களில் காட்டப்படுற காட்சிகளில் ஒரு குழந்தை மரடோனா காலில் பூ வைக்குது, அதை மறந்துட்டு அவர் விளையாட போயிடுறாரு. அதை போல் அவரோட வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள், அவர் நேப்போலி டீமுக்காக விளையாண்டது, அதுக்கப்புறமா அவர் ஒரு போதை கும்பல்கிட்ட சிக்கிக்கிறது, இதை போல் சில கருத்துக்களை வந்து உள்ளே வச்சு தான் வெங்கட் பிரபு இந்த படத்தை நகர்த்திருப்பார்னு தெரியுது. ஆரம்பத்தில் ஒரு அழகான குடும்பத்தோடு அவர் இருக்கிற மாதிரியும், அந்த அழகான குடும்பத்திலேருந்து அவர் சற்றே விலகி பேங்காக் போன்ற நகரங்களில் போய் ஹனிமூனுக்கு போகிற மாதிரி வார்த்தைகள்லாம் அதில் உச்சரிக்கப்படுது. இதில் அவர் கூட வர நண்பர்களாக வர்றாங்க. மரடோனாவோட வாழ்க்கையில் நடந்த அதே நிகழ்வுகள் போல் நகர்த்தி செல்கிறாங்க. வாழ்க்கையின் உச்சத்துக்கு செல்கிறாரு. அவருக்கு பெரிய உயரிய விருதுகள்லாம் கொடுக்கப்படுது. ஒரு நல்லவராக தான் அவர் இருந்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவருடைய சூழ்நிலையில் அவர் போதைக்கு அடிமையாயிடுவார். அதே போல் இதில் விஜய் வந்து மோஸ்ட்லி எல்லா வேலையிலையும் பார்க்குற மாதிரி ஒரு டைட்டிலை கொடுத்துருப்பாங்க. ஒரு புது லீடர் வராண்டா, அவன் ஸ்பையி, அவனுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லாத்தையும் தெரியும், பிஸ்னஸ் மேக்னெட்டு அப்படி இப்படிலாம் பில்டப் கொடுத்துட்ருப்பாங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆரம்ப கட்டத்துலேருந்து வளர்ந்து வர்ற ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை வில்லன் ஆக்குறாங்க. அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இன்சிடெண்ட் அவர் பாங்காக் போகிறப்ப நடக்குது. அந்த இன்சிடெண்ட் அவரை மாற்றிடுது. அவரு அவருடைய பையனும் சேர்ந்து இதுக்கு பழிவாங்க போகிறாங்க. அப்போது பையன் எச்சரிக்கிறான், நீ போவாத அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் மீறி அந்த செயலை போய் அவர் செய்து முடிக்கிறாரு. இந்த படத்தையும் டீகோடிங் பண்ணுறப்போ அவ்வளோ ஈஸியாக டீட்டெயில்ஸ் சொல்லிட முடியாது. வெறும் வசனங்களை வச்சு இப்படி தான் அந்த கதை அமையும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் தான். ஆரம்பத்தில் வந்து குடும்பமான கதைகளை கொண்டு போயிட்டு ஒரு நகைச்சுவையை, விஜய்க்கே உள்ள நகைச்சுவையை வெளிப்படுத்திட்டு பின்னாடி அவர் ஒரு கவர்மெண்ட் ஏஜென்ட் மாதிரி ஸ்பை மாதிரி செயல்பட்டு நம்ம நாட்டை காப்பாற்றுற மாதிரி கூட இதை கொண்டாந்துருக்கலாம். ஏன்னா இதை எதுக்கும் இந்தியாவுக்கு எதிராக அந்த படம் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியாக பார்த்திங்கன்னா, நம்ம தாஜ் கரமண்டரில் ஷூட் நடந்தப்போ கன் ஏந்திக்கிட்டு ஒரு சின்ன பையன் வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதை போல் ஷாட்லாம் இருக்குது இதில். அப்போது ஏதோ ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே புகுந்து நம்மளுக்கு என்னென்ன தீங்கு விளைவிச்சாங்க அதை வந்து கண்டுபிடிக்கிறது மாதிரி தான் இதை கொண்டு போயிருப்பாங்க. மோகன் சொல்கிற வசனங்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு காந்தி வந்து டெரரிஸ்டாக வர்றதை, அதாவது காந்தி வேஷம் போட்டுட்டு வர்றதை டெரரிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருப்பாங்க. இதை வச்சு பார்க்குறப்ப ஒரு டெரரிஸ்ட் ரிலேட்டட் ஸ்டோரியெல்லாம் ஆட் பண்ணி ஒரு ஃபைன் க்ளோவிங் கொடுத்துருக்காரு. இது வந்து நல்ல சிறப்பாக இருக்கும், நிறைய நாட்கள் ஓடும், ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த என்டர்டெய்னராக தான் இருக்கும். கூடவே இதில் எல்லா நடிகர் பட்டாளங்கள், Prasanth, Prabhudeva, மோகன், இதில் யார் வில்லன் யார் ஹீரோ அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஜெயராமும் இருக்கார். படம் வந்து நிச்சயமாக வெற்றி பெறும். இங்கே ஒவ்வொரு ஷாட்டும் திறமையாக எடுத்திருக்காங்க. அதனால் இந்த படத்தை குடும்பத்தோடு போய் பார்க்கலான்ற அளவுக்கு இந்த ட்ரைலர் அமைஞ்சிருக்கு. இது நிச்சயமாக வெற்றி படமாக தான் அமையும். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.